அதாவது நாடக காதல். நாடக காதல் என்பது நிறையா சமுதாயங்களில் ஊடுருவி பணம் படைத்த செல்வந்தர்களுடைய பிள்ளைகளையோ இல்லை அந்த சமுதாயத்துடைய பேரை களவாடும் விதமாகவோ செயல்படக்கூடியது. அது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தா, நாடக காதல், அதாவது ரஞ்சித் அண்ணாச்சி சொல்லியிருக்காரு, ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும்னா தாய் தப்பங்களுடைய பேர் தேவை, கையெழுத்து தேவை. பேங்க் பாஸ்புக் ஓப்பன் பண்ணணும்னா தாய் தப்பங்களுடைய கையெழுத்து வேணும். ஸ்கூலில் சேர்க்கறனாலோ காலேஜில் சேர்க்கறனாலோ இல்லை எங்கே சேர்க்கறனாலோ பேரண்ட்ஸோட அனுமதிகள் வேண்டும். அனுமதி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? ஆனால் இந்த லவ் பண்ணுறாங்க தெரியுமா, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு கையெழுத்து போடுறதுக்கு சட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏதோ ரெண்டு புறம்போக்குவை வந்து கையெழுத்து போட்டால் போதும், கல்யாணத்தை நாங்கள் ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எவனோ ஒரு ரெண்டு பேர் கையெழுத்து போட்டால் போதும்னா, நீங்கள் ஆதார் கார்டுலேயே ரெண்டு பேர் எவனாட்ட கையெழுத்து போட்டால் போதும்னு சொல்ல வேண்டியதுதானே? ஒரு பத்திரம் டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணுறீங்க, தாய் தப்பன் சொத்தாக இருக்கட்டும், யார் சொத்தாக இருக்கட்டும், சரிங்களா? அதுக்கு அவங்களுடைய அனுமதி தேவை. ஒரு லோன் எடுக்கிறனாலே வீட்டில் உள்ள கேண்டிடேட் யாராவது ஒருத்தங்களுடைய கையெழுத்து வேணும். மிக முக்கியமானது தாய் தப்பங்களுடைய கையெழுத்து. எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் அப்படி பார்க்குறவங்க, ஒரு பெண்ணுடைய கல்யாணத்துக்கு மட்டும் ஏன் நீங்கள் அவங்களுடைய கையெழுத்தை கேட்க மாட்டேங்கிய? முதல்ல பெண்களுடைய தாய் தப்பனுடைய கையெழுத்தை ஃபஸ்ட்டு கேளுங்க, சரிங்களா? அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இந்த மாப்பிள்ளைக்கு நாங்கள் கட்டி கொடுக்கலாமா கட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அன்னைக்கு தெரியும். சட்டம் வச்சிருக்கீங்களா? சட்டம் சும்மா தமிழ்நாட்டில் வந்து வந்தவன் பூரா உயர்ந்தவன், வாழ்ந்தவன் பூரா தாழ்ந்தவன். இதில் ஒன்று, அவன் சமுதாயத்தில் அவன் கல்யாணம் முடித்தா போதும். எங்களுடைய டிஎன்ஏவை தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த பட நடிகர் ரஞ்சித் அவர்கள் செமையாக ஸ்பீச் கொடுத்துருக்காரு, வரவேற்கின்றோம் எங்கள் நாடார் சமுதாயத்தின் சார்பாக. அவர் எந்த சமுதாயமாக இருக்கட்டும், சரிங்களா, தேவராக இருக்கட்டும், கோணாக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், மூப்பராக இருக்கட்டும், பல்லராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், எந்த சமுதாயமாக இருக்கட்டும், அவன் அவன் சமுதாயத்தில் பொண்ணு இருக்கியா, அவன் அவன் சமுதாயத்தில் ஆண்கள் இருக்காங்க. அந்தந்த சமுதாயத்தில் கல்யாணம் முடிக்கின்றன. தமிழ்நாட்டை தமிழ் ஆளட்டும், அவன் அவன் சமுதாயத்தை அவன் அவன் கட்டமைக்கட்டும். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன் ஜாதி முதல் மதம் முதல், எல்லாரும் மனுஷன் தானே. ஆனால் திருமண பந்தம் மட்டும் ஒரு சிறப்பானது. அதை வந்து அவரவர் இனத்தில் ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிக்க பழகிக்கிடுங்க. இனம் விட்டு இனம் கல்யாணம் முடிக்கிறனால மிருகங்களும் ஒரு இனத்தை விட்டு இன்னொரு இனத்தில் கல்யாணம் முடிக்குமா? முடியாது. அதே போல தான் மனிதர்களுக்கும். இது ஜாதி வெறி கிடையாது. நாங்கள் பேசுகிறது பூரா சமுதாய உணர்வு, சரிங்களா? எல்லா பேருமே சொல்லலாம், எங்கள் சமுதாயத்தில் பெண் இருக்குது, எங்கள் சமுதாயத்தில் நல்லவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. எல்லா சமுதாயத்திலும் நல்லவங்க இருக்கிறாங்க. அந்த நல்லவங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் உங்கள் சமுதாயத்தில் மாப்பிள்ளை கட்டிக்கிட்டு தான், பொண்ணை பார்த்துக்கிட்ட வேண்டியதான்.
சரிங்களா? இது நாடாக இருக்கட்டும், நான் தேவராக இருக்கட்டும், எந்த சமுதாயமாக இருக்கட்டும், எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்தான். நான் நாடார் சமுதாயம். நான் சொல்கிற ஒரே ஒரு பதிவு என்னுடைய இளைஞர் சமுதாயத்துக்கு, உன் சமுதாயத்தில் பெண்கள் இல்லையா? இல்லை உன் சமுதாயத்தில் ஆண்கள் இல்லையா? அதே மாதிரி ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எதுக்குனாலும் நீங்கள் எல்லாத்துக்கும் தாய் தகப்பனுடைய சர்டிஃபிகேட்டு, அதே மாதிரி என்னது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயுமே தாய் தகப்பனுடைய கையெழுத்து வேணும். ஆனால் நீங்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு மட்டும் தாய் தகப்பனுடைய கையெழுத்து வேண்டாம். எவன் இந்த சட்டத்தை உருவாக்குனது? இது சட்டமா? நாடார் சமூகத்திலேருந்து நாங்கள் கேட்குறோம், இது சட்டமா? இதனால தான் நிறைய இல்லீகலான விஷயங்கள் நடக்குது. எவனோ ரெண்டு புறம்போக்கு கையெழுத்து போடுவானா, அதனால அந்த பிள்ளைய மேஜரா, அதனால கையெழுத்து போட்டு அவங்கள கூட்டு போகலாமா? இதனால ஸ்கெட்சு போட்டு நிறைய சமுதாயங்கள் மாற்றி மாற்றி கல்யாணம் முடிக்குது. சரி, கல்யாணம் முடிச்சா நீங்கள் என்ன சமதர்மத்தை கொண்டாந்துருவீங்களா? ஜனாதானத்தை கொண்டாடுறீங்களா? கல்யாணம் முடிச்சு எல்லாத்துக்கும் சமமாண்டு எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. சட்டத்தை சரியாக வழிநடத்துங்க, தவறான வழியில செயல்படுத்தாங்க. அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக நடிகர் ரஞ்சித் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்து அவர் பேசியிருக்காரு. அவரவர் சமுதாயத்தில் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, கல்யாணம் முடிச்சுக்கிடுங்க. ஏன் மாட்டு சமுதாயத்தை தேடுதீங்க? எல்லா சமுதாயத்தோட நட்பாக பழகுங்க, தப்பு கிடையாது. இதெல்லாம் நட்பு கிடையாது, சரிங்களா? கல்யாணம் கட்டி கொடுத்தவன் நிறைய சமுதாயத்தில் மாற்றி மாற்றி கட்டி கொடுத்துருப்பான் தெரியுமா? அவனுக்கு ஏப்பா நான் என் பிள்ளைலாம் நல்லா தான் இருக்குது, இல்லை நான் கட்டி கொடுத்துருக்கேன், அவன் எனக்கு மச்சான் என் மாப்பிள்ளை சொல்லிக்கிடுவீங்க, சரிங்களா? அதுக்குன்னு எல்லாரும் சொல்லணும்னு ஆசைப்படக்கூடாது. ஒருத்தனுக்கு அல்லாஹ் பிடிக்கும், ஒருத்தனுக்கு இயேசுவை பிடிக்கும், ஒருத்தனுக்கு தெய்வங்களை பூரா பிடிக்கும். தெய்வங்கள்லாம் இவங்க இப்போ இந்து மதம்னு சொல்கிறான். இந்து மதங்கிறது ஒரு மதமே கிடையாது. ஆதி காலத்தில் இதெல்லாம் குலதெய்வ வழிபாடு. எல்லா தெய்வத்தையும் பிடிக்கிறவங்களுக்கு தான் குலதெய்வ வழிபாடு பிடிக்கும். அதனால தான் சேர சோழ பாண்டியர்களாக இருக்கட்டும், சங்கம் வைத்து தமிழை வளர்த்ததாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதனால் தப்பான சிம்பத்தியை உருவாக்காதுங்க. பெண்கள் ஏமாறுற குணம் தான், ஆண்கள் ஏமாற்றுற குணம் தான். அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், சரிங்களா? பெண்கள் தான் சிந்தித்து செயல்படணும். நம்ம தாய் தப்பன்ற ஒரு விஷயத்த சொல்லலைன்னா, சமுத்திரகனி அண்ணாச்சி வந்து அப்பா படத்தில் எடுத்திருப்பாங்க, எதை உடனே நம்ம தாய் தப்பங்கிட்ட சொல்ல முடியலையோ அது தப்பான விஷயம், சரியா? தவறு கிடையாது, தப்பு. அது தெரிஞ்சே செய்யறது. தாய் தப்பங்கிட்ட எதுவுமே மறைக்காதுங்க. ஒரு பையன் ஒரு எங்கிட்ட லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறான், அப்பாட்ட அம்மாவிட்ட போய் சொல்லுங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. எதாக இருந்தாலும் சொல்லுங்க, சரிங்களா? நன்றி. எல்லா சமுதாயத்துக்கும் சேர்த்தா சொல்கிறேன். கழனி வீரன்.